பரிசுத்த வாழ்வுன்னு சொன்னா கண்ணை மூடிக்கிட்டு ரோட்ல நடக்கிறதா? பரிசுத்தம் வாழ்க்கை அப்படின்னு சொன்னா ஊரையும் குடும்பத்தையும் சமுதாயத்தையும் விட்டுட்டு ஒரு காட்டுக்குள்ள போய் தனியா வாழ்றதா? பரிசுத்தம் அப்படின்னு சொன்னா யாருக்கிட்டையும் பேசாம ஊமையா இருக்கிறதுன்னு அர்த்தமா? இல்லைங்க, இல்லைங்க. பரிசுத்தம் அப்படின்னா நம்முடைய உறவுகளிலே கடவுளை வெளிப்படுத்துகிற சுபாவம் உள்ளவர்களா இருக்கிறது. எரிச்சல் வரும்போது எரிச்சலை கட்டுப்படுத்தி கொள்ளுவது, கெட்ட வார்த்தை வாயில வரும்போது பேசாம அதை அடக்கி கொள்ளுவது, அதே போல கோபப்பட தூண்டுதல் வரும்போது அடக்கி கொள்றது. ஆண்டவர் இயேசுவோட மனசை நான் காயப்படுத்த மாட்டேன், அவருக்கு பிடிச்சதை தான் செய்வேன்னு சொல்லி 24 மணி நேரமும் கடவுளோட பிரசன்னம் தான் எனக்கு முக்கியம்னு சொல்லி அவருடைய பிரசன்னத்துக்காக ஏங்குகிற, அதற்கென்று அர்ப்பணித்து செயல்படுகிற ஒரு வாழ்க்கையை தாங்க பரிசுத்தம்னு சொல்றோம். அந்த பரிசுத்தமா வாழ்ந்தா நம்ம மனசுல எவ்வளோ பரவசம் இருக்கும், சிந்திச்சு பாருங்க.